Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் உங்களுக்கு மூணாம் தேதி மார்ச் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்வின் கம்பெனி எட்நூற்றி பதினொன்று. நம்ம நேற்று என்ன சொன்னால் எட்டாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டோம். நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. எட்டு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும், நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதை தாண்டி நமக்கு எதுவும் இல்லைங்க. பாருங்கள், எண்பத்தி நாலு நம்ம நேற்றே சொல்லிட்டோம். எண்பத்தி நாலு வின்னிங் கன்ஃபார்ம் சொல்லியாச்சா? வேறு எதுவும் நம்ம மாற்றி சொல்லவே இல்லை. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணணும். இங்கேயும் பதிவு பண்ணும்போது நம்ம என்ன சொன்னோம்? எண்பத்தி நாலுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் எண்பத்தி நாலு தான் நம்ம இங்கேயும் பதிவு பண்ணணும். அதிகமாக பதிவு பண்ணக்கூடிய நம்பர் எண்பத்தி நாலு தான். சரிங்களா? எட்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்கு, எட்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்கு தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் இன்றைக்கி ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. அதனால தான் நம்ம சொன்னோம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நம்பர். அதனால் தெளிவாக சொல்லிட்டோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து அதிகமாக நம்பர்லாம் கொடுக்கல. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கன்ஃபார்ம் சொல்லிட்டு தான் கொடுத்தேன் நான். எத்தனை பேர் போட்டிங்கன்னு தெரில. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் தூக்கி ஈஸியாக கொடுத்துருக்கேன் நான். சொல்லி தான் கொடுத்தேன். எட்டாம் நம்பர் நாலு நம்பர் கண்டிப்பாக வரும். நேற்று யாராவது தயவு செய்து வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோம்? எண்பது சதவீதம் வாய்ப்புகள் அதிகம் சொல்லிட்டேனா சொல்லிட்டேனா இல்லையா? சொன்னேனா இல்லையா? தான் வரணும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். எண்பத்தி நாலுங்கிறது தெளிவாக எழுதி காமிச்சோம். ஆல் போர்டு யாருக்காச்சும் போடுறதா இருந்தால் எண்பத்தி நாலு போடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு செமையாக வரும், செமையாக வரும், செமையாக வரும். அது மேலே எதுவுமே சொல்லலை நான். எண்பத்தி நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குனா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதான் தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் இன்றைக்கி வந்துச்சு, வேறு எது நம்பர் வரல. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங், இருபத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ஒன்றா. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் என்னங்க? பதினேழு பதினாலு. ஓகே, அவ்வளோதான். இதைத்தான் நான் சொன்னேன். இந்த ரெண்டு நம்பருமே போதுங்க, வின்னிங்கு செம்மையாக வந்துடும். நீங்கள் வேறு எதுவும் மாற்றி வைக்க வேண்டாம். இதுக்குள்ளே உங்களுக்கான வின்னிங் நம்பர் இருக்காங்கிறதையும் பாருங்கள். நம்ம தெளிவாக சொன்னோம். வேறு ஏதாவது மாற்றி கொடுத்தோமா? இல்லைங்க, நீங்கள் மாற்றி தாங்க கொடுத்தீங்கன்னா எங்கே மாற்றி கொடுத்தீங்க? இல்லை, நம்ம எல்லா பக்கமும் திரும்ப திரும்ப நம்ம நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்தோம்னா இல்லை. எண்பது சதவீதம் வாய்ப்பு அதிகம். எம் எட்டாம் நம்பர் நாலு நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். சரிங்களா? அதனால் நம்ம ஆல் போர்டு ரொம்ப அதிகமாக கணக்கு போட்டு பார்த்துட்டு இதெல்லாம் இத்தனை நம்பர் கொடுக்கணும், ஆல் போர்டில் ரெண்டே நம்பர் கொடுப்போம்னு சொல்லி ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்குறோம், வேறு எதுவும் கொடுக்கல. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நம்ம நேற்று தீ நீங்கள் வீடியோ பார்த்தா தான் நம்ம சொன்ன மாதிரி எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாராவது இருந்தால் எடுத்துக்கோங்க, ஓப்பனாக சொல்லிட்டோம். சரிங்களா? இதுக்கு மேலே யாருமே சொல்ல மாட்டாங்க, நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம இப்போயே சொல்லணும். நான் நேரே நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொன்னது. எண்பது சதவீதம் மறுபடியும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற நம்பர் தான் கொண்டு வரேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாராச்சும் வேணும்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கட்டாயமாக நாளைக்கும் இந்த நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் வேணால் சேலஞ்ச் பண்ணிக்கிங்க. சரிங்களா?
சரி, ஓகே. இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் நம்பர் கொடுத்துடலாம். ட்ரையல் நம்பர் தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ட்ரையல் நம்பர் என்னங்க? தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. என்னங்க டபுள்ஸ் வருதா? ஆமாம், நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இதுதான் உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஸ்ரீசக்தியில் நமக்கு போன வாரம் டபுள்ஸ் ஆடினாங்களா அப்படின்னா போன வாரம் நமக்கு டபுள்ஸ் தான் ஆடிருந்தாங்க. ஐநூற்றி ஐ எழுபத்தி அஞ்சு. நமக்கு போன வாரம் என்ன ஆடிருந்தாங்கன்னா டபுள்ஸு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதுதான் டபுள்ஸ் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ட்ரையல் நம்பரு மிரட்டலாக கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கும் இன்னும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க இருக்குது அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எட்நூற்றி நாலு. சரிங்களா? ஓவரால் நம்ம இதான் கனெக்ட் பண்ணி கொடுத்தோம். சூப்பராக மறுபடியும் எட்டாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்களா வின் வின் கம்பெனி. நான் என்ன சொன்னேன் நேற்று? கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு சொன்னேன். அதுலேருந்து போன வாரம் என்ன சொன்னாங்க? நானூற்றி தொண்ணூற்றி ஆறு தானே வின் வின் கம்பெனி. அப்போ நம்ம என்ன சொன்னோம்? நாலாம் நம்பர் திரும்ப ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அப்போ எட்டாம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர், அதாவது ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்தாங்க. ட்ரா நம்பர் என்ன? எட்நூற்றி பதினொன்று. இதுலேருந்து ஒரு நம்பர். போன வாரம் ரிசல்ட் என்ன? தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. போன வாரம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வின்வின் கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? போன வாரம் அடிப்படை ரிசல்ட்டு. இதுலேருந்து ஒரு நம்பர் மேட்ச் பண்ணாங்களா? ஏன்னா தொடர்ந்து நமக்கு என்ன மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வின்வின்ல எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணாங்க. திரும்ப ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணி எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணாங்களா? அடுத்து அதே எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பரா? சரிங்க, இந்த ஒரு நாள் விட்டுட்டாங்க. மறுபடியும் என்ன பண்ணாங்க? இங்கேருந்து ஒரு நாலு நம்பர் தூக்கி பழைய எட்டாம் நம்பர் தூக்கி அப்படியே வச்சு எண்பத்தி நாலு அடிச்சிட்டாங்களா? அதை தான் நம்ம நேற்று எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலுன்னு சொன்னோம். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னதுக்கு அதுக்கு எப்படி மேட்ச் ஆகி வந்துச்சு பார்த்தீங்களா? அருமையாக கொடுத்துருக்கோம். அது மாதிரி தான் இந்த ட்ராவும் எஸ்எஸ் கம்பெனி நாலாம் தேதி நானூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பத்தி ஏழில் நாளைக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? கலகலன்னு பேசாமல் டக டக்குன்னு நம்பர் தான் சொல்லிடுறேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஜீரோ. என்னங்க திடீர்னு ஜீரோ கொடுக்குறீங்கன்னா இங்கே ஒரு ஜீரோ வைக்கிறாங்கன்னா என்ன வரணும்? ஜீரோ ஜீரோ ஆறு not not six அப்படி வரணும். வாய்ப்பு இருக்கா? இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நமக்கு நமக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து நமக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இன்னொரு தெரியுமா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று வின்வின் கம்பெனியில் எடுத்த நம்பர் எல்லாமே வந்து பெண்டிங் நம்பர். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பத்து நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் ஏ போர்டு. அதே மாதிரி இருபது நாளாக இருந்த ஜீரோ வந்து நமக்கு எடுத்துட்டாங்க. அது மாதிரி நாலு நாள், அதாவது நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாளாக. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் நமக்கு வந்து எத்தனை நாளாக இருந்துச்சு? ஒரு பத்து நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு ஒரு இருபது நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் இருந்துச்சு. பாருங்கள், நமக்கு இந்த நம்பர் ஃபுல்லாக அப்படியே பெண்டிங் நம்பர் வச்சு அப்படியே ஆடினாங்க பாருங்கள். ஒரு ஒரு நம்பர் கூட மிஸ் ஆகலை, எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். நம்ம அதுவும் நம்ம கணக்கில் இருந்த நம்பரும் அதே தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம அதையே வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறது நம்ம திரும்ப திரும்ப எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு பதிவு பண்ணிகிட்டே இருந்தோம். அதிகமாக எண்பத்தி நாலு தான் உங்கள் கண்ணுக்கு எட்டின அளவுக்கு எல்லாம் எண்பத்தி நாலு தான் நான் எழுதியிருப்பேன். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு தான் எங்கே பார்த்தாலும் எழுதி வச்சுருப்பேன். அதுதான் வரும்னு எனக்கு தெரிஞ்சது, அதனால தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுலேயும் நமக்கு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே கொடுக்குறேன். சரிங்களா? நாளைக்கு அதே மாதிரி ஒன்பது நம்பர்னு திடீர்னு ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு ரொம்ப டவுட், ஒன்பது நம்பர் மேலே இருக்குது பாருங்கள் இருக்கான்னு. அதே மாதிரி ஏன் ஒன்பது நம்பர்னால் எட்டுக்கு ஒன்பது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒன்பது எட்டு ஒன்பதுன்னு ஆடிடுவாங்க. அப்படி ஆடினா தொள்ளாயிரத்தி ஆறுன்னு கூட ஒரு நம்பர் வரலாம். சரிங்க? ஜீரோ ஜீரோ ஆறுன்னு வர வரக்க விட தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் இங்கே மேட்சாக இருக்குது. நிறையவே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? நமக்கு இந்த நம்பர் தான் வரும், இந்த நம்பர் வராதுன்னு நம்மளால் டிக்ளேரெல்லாம் பண்ண முடியாது. கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நம்ம கேட்போமே தவிர வேறு எந்தையுமே நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளே வந்து ஒரு விஷயத்தை புகுத்தவே மாட்டோம். சரிங்களா? நீங்கள் அதனால் நீங்கள் அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா பு புகுத்தாமல் கணக்கு மட்டுமே சொல்கிறத நம்புறதுனாலேயே நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ரொம்ப சொதப்பிடுது. மற்றபடி எல்லா நாளும் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். நம்ம சூப்பராக கொண்டு வரோம். ஏன்னா நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இதில் இருக்குங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் அப்படி நம்பர் வெரைட்டி வெரைட்டியாக மாறும். அதே மாதிரி ட்ராவும் வெரைட்டி வெரைட்டியாக மாறும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்னு நினைக்காதீங்க. ஒரு கம்பெனியில் இந்த பேஸ் தான் ஆடுவாங்க. இந்த இந்த பல்ஸ் அந்த கம்பெனிக்காரங்களுடைய பல்ஸை பிடிச்சா தான் நமக்கு நம்பர் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. சரிங்க? நீங்கள் தலைகள்னாலும் கிடைக்காது. அது மாதிரி அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு நாளைக்கு பல்ஸை பிடிக்காம விட்டுருவோம், அதுவும் தோற்று போயிடுவோம். அது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த அந்த டைமில் நம்ம அது அந்த அந்த அன்சோல்டெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். அன்சோல்டு நம்பர்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலாக போவாங்க. அங்கே அதை குழப்பி இதை குழப்பி எப்படியோ போட்டு எடுத்து கொண்டு வந்துடுவோம். அது நிறைய நேரம் இழுத்துக்கும். அன்சோல்டு இல்லாமல் டேரெக்டாக வந்துருச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அன்சோல்டில் மட்டும் உட்காந்து ஒரு நம்பர் வந்துச்சு மறுபடியும் அப்படின்னா நிறைய வேலை இருக்கும். அதுலேருந்து இதுக்கு எடுக்கணும், இதுலேருந்து இதுக்கு எடுக்கணும், இந்த மூணு நம்பரை மேட்ச் பண்ணி அதுக்கு அடுத்து ஒரு நம்பரை கொண்டு வந்து அதில் பாதியை கழித்து அப்படி கொண்டு வரணும். அப்போ தான் வின்னிங் நம்பரே கொண்டு வர முடியும்னா கொண்டு வரவே முடியாது. நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. டெய்லி ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுக்குறேன்னா கரெக்டாக வந்துடுது அப்படின்னா அது விட்டுட்டு நிறைய வேலை இருக்குது. வேலை செய்யாமல் செய்யவே முடியாது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நாளைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஜீரோவுக்கு தாங்க மூணாம் நம்பர் கொடுப்பாங்க. நல்லா கவனமாக பாருங்கள். மூணாம் நம்பர் நாளைக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏழ்நூற்றி மூணு அப்படின்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏழு ஜீரோ மூணு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் பி போர்டில் மேட்சாக இருக்குது. நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். பட் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? இப்போ நம்ம கொடுத்த கணக்கு அப்படியே வரணுங்கிறது இல்லை. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. எனக்கு இப்போ ஆரம்பத்துலேருந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்க்கலாம். எனக்கு இந்த ரெண்டு நம்பர் டவுட் இருக்குது பி போர்டுலேயே.
ஒன்று இதுவா அதுவா அப்படிங்கிற டவுட் இருக்குது. ஏன்னா அது இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில். அதனால தான் பி போர்டு ரொம்ப தயங்கி தயங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பி போர்டில் இன்னொரு நம்பர் ஒன்றாம் நம்பர். பட் எந்த அளவுக்கு அது வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஆல் போர்டில் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆல் போர்டில் இது ஜெயிக்குதா இல்லை இது ஜெயிக்குதா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க முடியும். எதுக்கு அதிகமான வேல்யூ இருக்குது, மூணாம் நம்பருக்கு இருக்கா ஒன்றாம் நம்பர் இருக்கா நாளைக்கு ஆட்டத்தில் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம கொடுப்போம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா கட்டுங்க. எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் தான் திரும்ப வர மாதிரி காமிக்குது. ஏன்னா எப்படின்னா தொள்ளாயிரத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்பர் ஒன்பது ஜீரோ ஆறு அந்த மாதிரி காமிக்குது. அது யாராவது இருந்தால் எடுத்துங்க. ஆறாம் நம்பர் திரும்ப நாலுக்கு ஆறு ஆறுக்கு நாலு திரும்ப வரும். நாலாம் நம்பர் ஜி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வருதோ அதுதான் வரும், இல்லைன்னா வரவே வராது. சரிங்களா? அதே நீங்கள் பத்து ட்ரா எடுத்திங்கன்னா பத்து ட்ரா சி போர்டு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ட்ரா தான் சி போர்டு மாறுமே தவிர மற்ற பத்து ட்ராவும் சி போர்டு அப்படியே தான் வரும். சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அப்படியே வைக்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே கணக்கு தான் ஜீரோ முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பதினாறுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது எனக்கு. என்னோடய கணக்கில் பதினாறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எனக்கு காமிக்குது நாளைக்கு. இப்போ எப்படி நமக்கு எண்பத்தி நாலு மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி நாளைக்கு பதினாறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்காக தான் காமிக்குது. பதினாறாக இருக்கணும், இல்லைன்னா முப்பத்தி ஆறாக இருக்கணும். அப்படி தான் ஜீரோ முப்பத்தி ஆறு அப்படி இருக்கணும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சப்போர்ட்டிவ் நம்பரை நம்ம வந்து சி போர்டில் எட்டாம் நம்பர் கொண்டு வரோம். எட்டாம் நம்பர் என்னங்க கணக்கில் ஒன்றுனா தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு கணக்கு வருது. இருக்கான்னு பாருங்கள். நம்ம வந்து ஒரு கோணத்தில் நம்ம நம்பர் எடுத்தால் தான் நம்ம இப்படி பயந்துக்கணும். நம்ம ரெண்டு கோணத்தில் நம்பர் எடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்து விழுகும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் அது எப்படின்னு எப்படின்னா எப்படி சுற்றினாலும் இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்கு, ரெண்டு மெத்தேடு, ரெண்டு மெத்தேடில் நாலு நம்பர், நாலு நம்பரில் ஒவ்வொரு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் ஒவ்வொன்றும் நம்ம கொண்டு வருவோம். அதனால தான் இங்கே வின்னிங் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஜீரோ மேலேயும் டவுட் இருக்குது, ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இது மே இந்த மேட்சிங் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது சொல்லுதுன்னா பாருங்கள். மூணாம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், எனக்கு என்னமோ அப்படி தான் காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கோங்க. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரோட மூணாம் நம்பர் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்ப்போம், வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம்.